இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதனால் நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனச்சாட்சி உடையவனாக இருக்க பிரயாசப்படுகிறேன். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே நாங்கள் வாசித்த பகுதியிலே பவுல் ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நான் எப்பொழுதும் மன் தேவனுக்கு முன்பாகவும் மனுஷனுக்கு முன்பதாகவும் குற்றமற்ற மனச்சாட்சி உடையவனாக வாழ விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, அவரை போலதான் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அவர்கள் எண்ண வேண்டிய ஒரு காரியம் எப்படி என்று சொன்னால், நான் தேவனுக்கு முன்பாக எப்படி நான் வாழ விரும்புகிறேனோ, ஒரு குற்றமற்றவனாக, நீதி உள்ளவனாக, கர்த்தருக்கு பிரியம் உள்ளவனாக, கர்த்தரிடத்துல சாட்சி பெற்றவனாக நான் வாழ விரும்பு வாழ வேண்டும் என்று சொல்லி நான் அதுக்காக பிரயாசப்படுகிறேனோ, அதே போலதான் மனுஷனுக்கு முன்பாகவும் நான் குற்றமற்றவனான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நான் அதுக்காக பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அந்த வார்த்தை அந்த வார்த்தையிலே அவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லாரும் ஆண்டவருக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக வாழ பிரயாசப்பட முடியும். ஆண்டவர் பார்க்கிறார். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை பார்த்து நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். எனவேதான் நம்முடைய இருதயத்தை பார்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனுக்கு முன்பாக நாங்கள் எப்பொழுதும் பரிசுத்தமாக வாழ வேண்டும், எப்பொழுது அவருக்கு பிரியமாக இருக்க வேண்டும், எப்பொழுது நீதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பிரயாசப்படுவோம். ஆனா மனுஷனை பார்க்கிற போது மனுஷனுக்கு முன்பாக நான் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு முன்பாக நான் நீதியா வாழணும், அவனுக்கு முன்பாக உத்தமனாக வாழ வேண்டும் என்று சொல்லி அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறது இல்லை. ஏன்னு சொன்னா மனுஷன் நமக்கு என்ன செய்ய போறான், அவனால நமக்கு என்ன லாபம்? ஆனா நான் ஆண்டவருக்கு முன்பாக நான் பரிசுத்தமாக வாழுகிற போது ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் என்னை உயர்த்துவார் என்று சொல்லு சொல்லி நாங்கள் அதுக்காக பிரயாசப்படுவோம். ஆனால் பாருங்க, நான் தேவனுக்கு முன்பாக நாங்கள் அப்படி வாழ வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். ஆனா பவுல் சொல்லுகிறார், பவுல் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்க எப்படி தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படுகிறீங்களோ அதே போலதான் மனுஷனுக்கு முன்பாக நீங்க வாழ வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட வேண்டும் என்று சொல்லி நான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன்னு சொன்னால் ஆண்டவர் நம்மை எப்படி வைத்திருக்கிறார்? இந்த உலகத்திலே ஒளியாக வைத்திருக்கிறார், உப்பாக வைத்திருக்கிறார். ஏன்னு சொன்னால் உங்களுடைய வார்த்தையை பார்க்கிலும் நாங்க வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை பார்த்து தான் அநேக ஜனங்கள் இவர்கள் இயேசுவை இயேசுடைய பிள்ளைகள், இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி இவருடைய வாழ்க்கையை பார்த்துதான் ஆண்டவருடைய அன்பை அவர்கள் அறிந்து கொள்ளுகிறார்கள், ஆண்டவருடைய ஆண்டவரை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார். எனவேதான் பிரியமானவர்கள், அதுக்காகத்தான் பவுல் சொல்லுகிறார், நீங்க எப்படி ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிறீங்களோ அதே போலதான் மனுஷனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக நீங்க வாழ பிரயாசப்படுங்க. நீங்க அப்படி பிரயாசப்படுகிற போது உங்கள் மீது ஆண்டவர் ஒரு பெரிதான திட்டத்தை நோக்கத்தை எங்கள் மீது வைத்திருக்கிறார்.
நாங்க எங்களுடைய வார்த்தையினாலே சொல்வதை பார்க்கிலும் எங்களுடைய வாழ்க்கையை அவர்களுக்கு காண்பிக்கிற போது, எங்களுடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிற போது, நான் அவர்கள் நாங்கள் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையை பார்த்து நிச்சயமாக அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று என்று சொல்லி அவர்களும் ஆண்டவர் அன்பை அறிந்து கொள்ள முடியும். எனவே பிரியமானவர்களே, நாங்கள் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக வாழ வேண்டும் என்று பிரயாசப்படுகிற நாம இனிமேலும் மனுஷனுக்கு முன்பாகவும் நாங்கள் குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழணும். அவர்கள் எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து சாட்சி சொல்லணும். அவர்கள் எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளணும். என்னை இந்த உலகத்தை ஆண்டவர் ஒளியாக உப்பாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கேற்ற வண்ணமாக நான் வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் பிரயாசப்படுகிற போது நிச்சயமாக உங்கள் மூலம் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு ஆண்டவர் அநேக ஜனங்களை உங்கள் பக்கம் ஆதாயப்படுத்தி கொண்டு வார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக.